எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இந்திய அளவில் பல்லடத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் ஐயம்பாளையத்தை சேர்ந்த ஜெயஸ்ரீ என்ற பெண். மத்திய பிரதேசம் குவாலியரில் மூன்று நாட்கள் நடைபெற்று வரும் முன்னூத்தி நாற்பது கிலோ பளு தூக்கும் போட்டியில் சீனியர் ஸ்ட்ராங் விமன் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்று சாதனை படைத்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஐயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ என்ற முப்பத்தி ஒன்பது வயது பெண் மத்திய பிரதேசம் குவாலியரில் நடைபெற்று வரும் மூன்று நாள் ஸ்ட்ராங் உமன் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான போட்டியில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் சுமார் அறுநூற்று ஐம்பது பேர் பங்கேற்றதில் தமிழகத்திலிருந்து இருபத்தி மூன்று பேர் பங்கேற்றனர். இதில் முப்பத்தி ஒன்பது வயது அளவில் முன்னூத்தி நாற்பது கிலோ எடை பிரிவில் மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த போட்டியில் முன்னூத்தி நாற்பது கிலோ பளுவை தூக்கி சீனியர் ஸ்ட்ராங் விமன் சாம்பியன்ஷிப் என்ற பட்டத்தை வென்று தற்போது பல்லடத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார் ஜெயஸ்ரீ. எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம O F C garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
O F C Garden and Restaurant. மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one, nine five one four four two four five four five.